திருவருட்பா ஆறாம் திருமறை அம்பலவாணர் வருகை. வாரீர் சிதம்பரவள்ளி சிவகாமவள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர். இது பல்லவி. உண்டு உடுத்தின்னும் உழல மாட்டேன் அமுதுண்டி விரும்பினேன் வாரீர் உண்டி தர இங்கு வாரீர். அதாவது உண்டு உடுத்தி இன்னும் உழல மாட்டேன் என்றால் நான் 3 வேளையை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு டிசைன் டிசைனாக துணியை போட்டுக்கிட்டு ஊரை சுத்த மாட்டேன். இனிமே அமுது, அதாவது உள்ளே இருக்கிற அண்ணாக்கில் இருக்கிற அந்த அமுதை விரும்புகிறேன், அந்த அமுதை எனக்கு கொடு. அந்த அமுதை கொடுத்தாலும் சிந்தாமல் செதறாமல் இருக்கிறதுக்கு ஒரு உண்டியை கொடு அப்படின்னு கூறுகிறார் பெருமானார்.